الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. மதிப்புக்குரிய சகோதரர்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீரா வாழ்க்கை வரலாறு தொடர் வகுப்பிலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். கடந்த வகுப்பிலே தபூக் யுத்தத்தை பற்றி நாங்கள் படித்திருந்தோம். ஹிஜ்ரி ஒன்பதாவது வருடத்திலே நடைபெற்ற ஒரு யுத்தம். அந்த யுத்தத்திலே முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் ரோமர்களோடு போர் செய்யாமலேயே வெற்றியை கொடுத்திருந்தார். மிகப்பெரிய வெற்றி. முப்பதினாயிரம் படை வீரர்களோடு அல்லாஹ்வுடைய தூதர் தபூக்கை சென்றடைகிறார்கள். அங்கே முகாமிட்டிருக்கிறார்கள். இருபது நாட்கள் முகாமிட்டிருந்தார்கள். இந்த செய்தியை கேள்விப்பட்ட ரோமர்கள் பயந்து அவர்கள் ஓடிவிட்டார்கள். இது அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாகும். இந்த வெற்றியோடு அல்லாஹ்வுடைய தூதர் இப்போது மதீனாவுக்கு வருகிறார்கள். இடையிலே பனிரெண்டு நயவஞ்சகர்கள் சதித்திட்டம் தீட்டி அல்லாஹ்வுடைய தூதரை கொல்வதற்கு முயற்சிக்கிறார்கள். அந்த முயற்சியும் முறியடிக்கப்பட்டது. இப்போது அல்லாஹ்வுடைய தூதர் மதீனாவுக்கு வருகிறார்கள். வந்து மஸ்ஜிது நபவியிலே இரண்டு ரக்காத்துகள் தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கிறார்கள். இப்போது இந்த யுத்தத்தில் கலந்து கொள்ளாமல் இருந்த சிலரை பற்றிய சில தகவல்களை தான் இன்றைய வகுப்பிலே நாங்கள் பார்க்க போகின்றோம். அதிலே முதலாவது சாரார் யார் என்று கேட்டால் தெளிவான நயவஞ்சகர்கள், முனாஃபிக்குகள். அவர்கள் சிலர் சில சாக்கு போக்குகளை சொன்னார்கள். வர முடியாது என்பதற்கு சில காரணங்களை சொல்லி அந்த யுத்தத்தை புறக்கணித்தார்கள். சிலர் காரணங்கள் சொல்லாமலே அந்த யுத்தத்தை புறக்கணித்தார்கள். இப்போது முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைத்து விட்டது என்று அறிந்தபோது அவர்கள் இல்லாத பொல்லாத சாக்கு போக்குகளை எல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். அதற்கு முன்னர் அல்லாஹு தஆலா இந்த முனாஃபிக்குகள் யார் என்பதை அல்லாஹ்வுடைய தூதருக்கு அடையாளப்படுத்தி கொடுத்து விட்டான். இது ஒரு சாரார். இரண்டாவது ஒரு சாரார் இருந்தார்கள். அவர்கள் உண்மையிலேயே இந்த யுத்தத்தில் கலந்து கொள்ளாமல் இருப்பதற்கு அனுமதி அளிக்கப்பட்ட சிலர் முஸ்லிம்கள், அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எண்பது சொச்சம் பேர் அப்படி இருந்தார்கள். அது ஒன்று பலவீனம், நோய், அதுபோன்று அந்த யுத்தத்திலே கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு அவர்களுக்கு வசதியின்மை, வாகனம் இல்லை, வசதி இல்லை, இப்படியான காரணங்களால் கலந்து கொள்ளாமல் இருந்தவர்களுக்கும் அல்லாஹ்வின் புறத்திலே இருந்து அவர்களுக்கு மன்னிப்பு, நல்ல செய்தியெல்லாம் கிடைத்தது. அல்லாஹு தஆலா அதை அல் குர்ஆனிலே சூரத்து தௌபா என்ற அத்தியாயத்திலே பதிவு செய்திருக்கிறான். தொண்ணூற்றி ஓராவது வசனம், சூரத்து தௌபா தொண்ணூற்றி ஓராவது வசனம். லைச அலல் துஅஃபாஇ, பலவீனமானவர்கள் மீதும், அதுபோன்று வலா அலல் மர்லா, நோயாளிகள், வலா அலல்லதீன லா யஜிதூன மா யுன்ஃபிகூன, செலவு செய்வதற்கு வசதி இல்லாதவர்கள், இப்படியானவர்கள் விடயத்திலே ஹரஜுன் இதா நஸஹு லில்லாஹி வ ரசூலிஹி மா அலல் முஹ்சினீன மின் சபீல், இவர்கள் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் உண்மையாளர்களாக இருந்தால் இந்த நல்லவர்கள் மீது எந்த குற்றமும் இல்லை என்று அல்லாஹ் வசனத்தை இறக்கினான். யார் யார் அதுல? பலவீனமானவர்கள், அடுத்தது நோயாளிகள், செலவு செய்வதற்கு வசதி இல்லாதவர்கள். இவர்கள் உண்மைக்கு உண்மையாக நடந்திருந்தால் இவர்கள் விடயத்தில் எந்த குற்றமும் இல்லை. ஏனென்றால் அல்லாஹ் மிகவும் மன்னிக்கக்கூடியவனும் அதுபோன்று கிருபையுடையவனுமாக இருக்கிறான் என்ற அல் குர்ஆன் வசனம் இறக்கப்படுகிறது. இதனால் அந்த சஹாபாக்கள் கடுமையாக சந்தோஷம் அடைகிறார்கள். இது இரண்டாவது சாரார். மூன்றாவது ஒரு சாரார், அவர்கள் மூன்று பேரும் சஹாபாக்கள், மூமின்கள் தான். ஒரு மூன்று பேர் சஹாபாக்கள். இவர்கள் உண்மையிலே எந்த விதமான காரணமும் இல்லாமல் இந்த யுத்தத்திலே கலந்து கொள்ளாதவர்கள். அவர்கள் விடயத்திலே குர்ஆனிலே இருந்து ஒரு வசனம் இறங்கும் வரைக்கும் அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள். கடைசியில் அல்லாஹ் அவர்களை மன்னிக்கிறான். அவர்கள் மூன்று பேரும் யார் என்றால் புகாரியிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் ஒன்று கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, அதுபோல முராரா இப்னு ரபி அல்லது ரபிஅத்னு வந்திருக்கிறது. அடுத்தது வந்துகிட்டு ஹிலால் இப்னு அபி உமையா. இந்த மூன்று பேரும் மூமின்கள் தான், சஹாபாக்கள் தான். எந்த காரணமும் இல்லாமல் அந்த யுத்தத்திலே சோதிக்கப்பட்டார்கள், பிறகு மன்னிக்கப்பட்டார்கள். கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த விடயத்தை சொல்கிறார்கள். அவர்களே இதை அறிவிக்கிறாங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லி. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் முஸ்லிம்களுக்கெல்லாம் கட்டளையிட்டாங்க, யுத்தத்துக்கு போறதுக்கு தயாராகுங்கன்னு சொல்லி. அவர் சொல்றார், அல்லாஹ்வுடைய தூதர் தயாராகிறார்கள், முஸ்லீம்கள் தயாராகிறார்கள், நான் எந்த ஆயத்தமும் செய்யலை. ஏனென்றா இந்த இந்த உள்ளத்தில் இருந்த ஒரு விடயம் என்னென்றா, இப்ப பேரித்தம் பழங்கள் எல்லாம் பழுத்த நிலை அறுவடை செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் என்ற உள்ளத்தில் இருந்துச்சு. நான் எப்படி நினைச்சேன்டா, இந்த வேலையெல்லாம் விரைவாக முடித்துவிட்டு அல்லாஹ்வுடைய தூதரை நான் எப்படியாவது சென்றடைந்து விடலாம் என்று நான் நினைத்து கொண்டேன். ஆனால் என்னால் போக முடியவில்லை. அப்ப அவர் போகாமல் இருந்ததுக்கு எந்த நியாயமான காரணமும் இருக்கல. அப்படியான ஒரு நிலையிலே இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் வந்து பள்ளியிலே தொழுது விட்டு அமர்ந்திருக்கிறார்கள். நான் மேலே சொன்னாப்பல ஒரு எண்பது சொச்சம் பேர் வந்து அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட தங்களோட காரணங்களை சொன்னாங்க, அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கப்படுது. இப்ப இவர் வாரார், அல்லாஹ்வுடைய தூதர் அமர்ந்து கொண்டிருக்கிறார். இப்ப உடனே அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள், நீங்க ஏன் யுத்தத்துக்கு வரலன்னு கேட்டாங்க. இவர் சொல்றதுக்கு முந்தையே நபிகளாருக்கு தெரிஞ்சிட்டது, கஅப் இப்னு மாலிக் வரல, இன்னும் ரெண்டு பேர் வரலங்கிற அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரிந்து விட்டது. ஏன் வரலன்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், உங்கள்கிட்ட நான் எந்த காரணமும் சொல்ல முடியாது, நான் உண்மையை சொல்கிறேன், நான் எந்த நியாயமான காரணமும் இல்லாமல் தான் நான் வராமல் இருந்தேன் என்று சொன்னார். உண்மையை சொன்னார். அப்ப உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய விஷயத்தில் சொன்னாங்க, நீங்க மூன்று பேரும் அல்லாஹ்வுடைய தீர்ப்பு உங்கள் விடயத்தில் வரும் வரைக்கும் இந்த இடத்திலே அமராமல் எழுந்து சென்று விடுங்கள் என்று சொன்னார்கள். இப்ப அல்லாஹ்வுடைய தீர்ப்பு அவர்கள் விடயத்திலே வருகிறது. முதலாவது அவர்களுக்கு வந்த தீர்ப்பு என்னண்டா, கட்டளை வஹி, இந்த மூன்று பேரோடும் யாரும் பேசக்கூடாது, யாரும் கதைக்கக்கூடாது. எந்த அளவுக்கு என்றால் சலாம் கூட சொல்லக்கூடாது, சலாத்துக்கு பதிலும் சொல்லக்கூடாது. முதலாவது கட்டளை. இது இவர்கள் வாழ்க்கையிலே முதலாவது தண்டனை, இவர்களுக்கு முதலாவது சோதனை. இப்ப கஅப் இப்னு மாலிக் சொல்றாரு, இப்படி ஒரு கட்டளை வந்த போது மற்ற ரெண்டு பேரும் உளரீதியாக பலவீனம் அடைந்து வீட்டுக்குள்ளே அமர்ந்து விட்டார்கள், ஒருத்தரும் கதைக்க கூடாது. நான் என்ன செய்தேன் என்றால், நான் பள்ளிக்கு போனேன், முஸ்லிம்களோடு நின்று பக்கத்தில் தொழுதேன், அவர்களுக்கு நான் சலாம் சொன்னேன், அவர்கள் என்னோடு கதைப்பார்கள் என்று பார்த்தேன், ஒருத்தரும் கதைக்கல. சந்தைக்கு போனேன், பாதைகளெல்லாம் சுத்தி திரிஞ்சேன், போற வார இடங்களில் எல்லாம் மற்றவர்களை கண்டால், முஸ்லிம்களை கண்டால் சலாம் சொல்வேன், கதைப்பேன், அவர்கள் ஒருத்தரும் என்னோட கதைக்கல. அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளை, என்னுடைய உறவினர்களில் ஒருவரும் என்னோடு கதைக்கவில்லை. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளை, இந்த குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தரும் என்னோட கதைக்கல.
எல்லாரும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்டு என்னோடு கதைக்காமல் இருந்தார்கள். ஆனால் அந்த விடயம் அவர் சொல்றாரு, என்னுடைய வாழ்க்கையில மிக பெரும் சோதனை. சிந்திச்சு பாருங்க, ஊர்ல உங்களோட குடும்ப ஆக்கள் உட்பட ஒருத்தரும் உங்களோட கதைக்கிறலாண்டி எப்படி இருக்கும் அந்த சோதனை? அதை விட ஒரு தண்டனை ஒன்று இருக்குமா? அப்ப பெரும் தண்டனை அவர் சொல்றாரு. இப்படி நான் இருந்து கொண்டிருக்கிற போது எனக்கு இன்னொரு முசீபத் ஏற்பட்டுச்சு. எப்படின்னா, கஸ்ஸான் மன்னர் எனக்கு ஒரு கடிதம் அனுப்புறார். காஃபிர் மன்னர் ஒரு ஆள் எனக்கு கடிதம் அனுப்புறார். எப்படின்னா, உங்களுடைய தூதர் உங்களை புறக்கணித்து விட்டாராம், பகிஷ்கரித்து விட்டாராம் மட்டும் நான் கேள்விப்பட்டேன். எங்களோடு நீங்க வந்து சேருங்க, உங்களுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம். உங்களோட தோழர் உங்களோட நண்பர் உங்களை பகிஷ்கரித்தாலும் உங்களுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம், எங்களோட வந்து சேருங்க. இப்ப அப்படித்தானே, ஒரு ஒரு டீமோட ஒரு ஆள் இருப்பார், கொஞ்சம் ஒரு குழப்பம் வந்து பிரிஞ்சா இன்னொரு டீம் வந்து தூக்கி எடுக்கிறானே, அப்படியான ஒரு விடயம். இவர் சொல்றாரு, எனக்கு அந்த சஹாபாக்கள் முஸ்லீம்கள் என்னோடு பேசாமல் இருந்தார்களே அந்த சோதனையை விட இப்படி ஒரு கடிதம் வந்து எனக்கு கடும் சோதனையா இருந்துச்சு. உடனே அந்த கடிதத்தை நான் அப்படியே எரித்து விட்டேன் அவர் சொல்றார். இது ஒரு சோதனை அவருக்கு. இப்படி எத்தனை நாட்கள் தெரியுமா? நாற்பது நாட்கள் இந்த நிலை நீடித்தது. நாற்பது நாட்கள். நாற்பது நாட்களுக்கு பிறகு அடுத்த ஒரு தண்டனை அவருக்கு. உடனே அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலிருந்து கட்டளை வருது, உங்களோட மனைவி உங்களை விட்டும் பிரிய வேண்டும், அல்லது மனைவியை விட்டு நீங்கள் பிரிய வேண்டும். அப்ப உடனே கேட்டார், தலாக் சொல்ல வாண்டு கேட்டார் அவர். தலாக் இல்லை, தற்காலிகமா பிரிஞ்சிருக்கும். அப்ப உடனே அவர் சொன்னார், நீங்க உங்களோட தாயிட வீட்டுக்கு போயிருங்கன்னு சொல்லிட்டார் மனைவி. ரெண்டாவது அல்லாஹ்வுடைய புறத்திலே இருந்து இவருக்கு ஒரு தண்டனை கிடைத்தது. அல்லாஹ் உண்மையிலேயே இவர்கள் செய்த தௌபா உண்மைதானா என்பதை சோதித்து பார்த்தான். உண்மையாக உண்மைக்கு உண்மையாக இவர்கள் அந்த பாவத்திலிருந்து மீண்டு வந்து தௌபா செஞ்சாங்களா இல்லையா என்பதை சோதிப்பதற்குத்தான் இப்படியான பனிஷ்மெண்ட், தண்டனைகள் அல்லாஹ் கொடுத்தான். ஐம்பது நாட்கள் வரும் வரைக்கும் இவர்கள் சோதிக்கப்பட்டார்கள். ஐம்பது நாட்கள். அதற்கு பிறகு அவர் சொல்றார், நான் ஃபஜ்ர் தொழுது விட்டு அப்படியோ இருந்து கொண்டிருக்கிற போது ஒரு ஆள் சத்தம் மட்டும் ஓடி வாராரு, என்னுடைய பேரை அழைத்து கொண்டு, கஅபே என்று கூப்பிட்டு கொண்டு, உங்கள் விடயத்திலே அல்லாஹ் அல் குர்ஆன் வசனத்தை இறக்கி உங்கள் பாவங்களை மன்னித்து விட்டான் என்று ஒரு அந்த செய்தி கேள்விப்பட்டது இந்த உலகத்துல அதை விட மகிழ்ச்சியான செய்தி நான் வாழ்க்கையில கேள்விப்படவே இல்லை அவர் சொல்றார்.
அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதரும் அந்த நல்ல செய்தியை சொல்லி அவர்களுக்கு செய்தி அனுப்பி வைக்கிறார்கள். அல்லாஹு தாலா சூரத்து தௌபா நூத்தி பதினெட்டாவது வசனத்திலே இந்த மூன்று பேருடைய பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விட்டன என்று வசனத்தை இறக்கி வைத்தான். அந்த வசனம் சூரத்து தௌபாவில் இருக்கிறது, நூத்தி பதினெட்டாவது வசனம். அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த வசனத்திலே அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான், வஅல ஸலாசத் அல்லதீன ஹுல்லிஃபு. அந்த வசனம் ஆரம்பிக்கிறது, வஅல ஸலாசத் அல்லதீன ஹுல்லிஃபு ஹத்தா இதா லாகத் அலைஹிமுல் அர்து பிமா ரஹுபத் வலாகத் அலைஹிம் அன்ஃபுசுஹும். அல்லாஹ்வுடைய அந்த கட்டளை வரும் வரைக்கும் எதிர்பார்த்து விடப்பட்டிருந்தார்களே, அந்த மூன்று பேருடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விட்டான். இறக்கப்பட்ட வசனம் இதான். அல்லாஹ்வுடைய கட்டளை வரும் வரைக்கும் அதை எதிர்பார்த்து விடப்பட்டார்களே, அவர்கள் மூன்று பேருடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விட்டான். எந்த அளவுக்கு என்றால் அவருடைய நிலையை அல்லாஹ் வர்ணிக்கிறான். இந்த பூமி விசாலமாக இருந்தும் கூட அவர்களுக்கு அது நெருக்கமானதாகத்தான் இருந்தது, நெருக்கடியானதாகத்தான் இருந்தது. அவர்களுக்கு இந்த உலகத்திலே வாழ்வதே கஷ்டமாகத்தான் இருந்தது. ஒரு ஐம்பது நாட்கள் ஒருத்தரும் நம்மோடு பேசுவதில்லை என்றால் எப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான ஒரு சூழலிலே அவர்கள் வாழ்ந்திருப்பார்கள். அப்ப அந்த விடயத்தை அல்லாஹு தாலா அதிலே சொல்லி கடைசியாக சொல்லுகிறான், இன்னல்லாஹ ஹுவ தவ்வாபுர் ரஹீம். நிச்சயமாக அல்லாஹ் பாவங்களை மன்னிக்க கூடியவனும் கிருபையுடையவனுமாக இருந்து கொண்டிருக்கிறான். இந்த மூன்று பேருடைய சம்பவம் தபூக் யுத்தத்தில் கலந்து கொள்ளாத அந்த மூன்று பேருடைய பிரபல்யமான சம்பவமாகும். இதுல நமக்கு மூன்று பாடங்கள் இருக்குது, அதை நாம கட்டாயம் எடுத்துக்கொள்ளணும் இந்த சம்பவத்தில். முதலாவது பாடம் என்னண்டா, உண்மை என்பது அதனுடைய முடிவு நன்மைதான். உண்மை என்பது அதனுடைய முடிவு நன்மைதான் என்ற ஒரு பாடம். ஏனென்றால் ஒவ்வொருத்தராக வந்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே சிலர் சாக்கு போக்குகளை சொல்றாங்க, சில காரணங்களை சொல்றாங்க. ஆனா கஅப் இப்னு மாலிக் அவருக்கு தெரியும், நாம செஞ்சது பிழை, நமக்கு எந்த நியாயமான காரணமும் கிடையாது. அதனால் அவர் அந்த இடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ், எந்த காரணமும் இல்லை, நியாயமான எந்த காரணமும் இல்லை என்று ஒரு உண்மையை சொன்னதால் முடிவு என்ன?
கியாம நாள் வரும் வரைக்கும் மூமின்கள் அனைவரும் சாட்சி சொல்லக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் இந்த மூன்று பேருடைய பாவங்களை மன்னித்திருக்கிறான். குர்ஆனிலே அல் குர்ஆன் வசனத்தை இறக்கி கியாம நாள் வரும் வரைக்கும் நாம் எல்லாரும் சாட்சி, அதுக்கு இந்த மூன்று பேருடைய பாவங்களும் மன்னிக்கப்பட்டிருக்கின்றன. அப்ப எனவேதான் அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் வாழுகின்ற நம்முடைய வாழ்க்கையிலே நாம் உண்மை பேசினால் அந்த உண்மை நன்மையின் பக்கம் வழிகாட்டும், நன்மைகள் நம்மை சுவர்க்கத்துக்கு கொண்டு சேர்க்கும். இது முதலாவது பாடம். இரண்டாவது பாடம் என்னண்டா, சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளைகளுக்கு எந்த அளவுக்கு கட்டுப்பட்டிருக்கிறார்கள் என்று ஒரு பாடம். ரெண்டு விதமா பாருங்க. ஒன்று, அல்லாஹ்வுடைய தூதர் கிட்ட கட்டளை என்ன? இந்த மூணு பேரோடையும் யாரும் கதைக்க கூடாது, சலாம் சொல்லக்கூடாது, பதில் சொல்லக்கூடாது. சஹாபாக்கள் எல்லாரும் கட்டுப்பட்டாங்களா இல்லையா? எல்லாரும் கட்டுப்பட்டாங்க. அந்த மூன்று பேருடைய நெருக்கமான குடும்ப அங்கத்தவர்கள் உட்பட கட்டுப்பட்டார்கள். ஒருத்தர் கூட வெளிப்படையாகவோ தெரியாமலோ அவர்களோடு கதைக்கவில்லை. இது நமக்குரிய முக்கியமான ஒரு பாடம். ரெண்டாவது, அந்த மூன்று சஹாபாக்களுடைய நிலைப்பாட்டை பாருங்க. உங்களோட மனைவியை விட்டு நீங்கள் விலகி இருங்கள் என்று சொன்னபோது கஅப் இப்னு மாலிக் கேட்டார், தலாக் சொல்ல வாண்டு கேட்டார். அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளை, அந்த கட்டளைக்கு அவர்கள் மதிப்பளித்தார்கள். ஐம்பது நாட்கள் அவர்களுக்கு இந்த உலகம் விசாலமாக இருந்தும் கூட இந்த உலகம் என்பது ஒரு நெருக்கடி மிக்கதாகத்தான் இருந்தது. வாழ்வதே கஷ்டம், அவ்வளவு சோதனை. ஆனாலும் அவர்கள் இறுதி வரைக்கும் பொறுமையோடு இருந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளைக்கு அவர்கள் கட்டுப்பட்டார்கள். முடிவு நல்லதாக அமைந்தது. இது இரண்டாவது பாடம். மூன்றாவது பாடம், சஹாபாக்கள் மூமின்கள் மீது வைத்திருக்கிற அந்த அன்பு என்பது உண்மையானது, சந்தர்ப்பவாத அன்பு கிடையாது. ஏனென்றால் இந்த கஅப் இப்னு மாலிக்குக்கு ஒரு காபிர்கள் தரப்பில் ஒரு அரசன், சாதாரண ஆள் இல்லை, ஒரு அரசன் கடிதம் எழுதி எங்கட எங்களோட வந்து சேருங்க, உங்களுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம் என்று கேட்டபோது அவர் உண்மையிலே அல்லாவிலும் அல்லாவுடைய தூதரிலும் வைத்திருக்கிற அன்பு உண்மை என்பதை வெளிப்படுத்துகிறார். அந்த கடிதத்தை எரித்து விட்டார். என்ற இன்றைக்கு ரெண்டு மூணு பேர் ஒண்டா பழகுற போது அவருடைய அன்பு உண்மையா இல்லையா என்பது அவர்களுக்கு பிரச்சனை வந்தா தெரியும். இன்ஷா அல்லாஹ் ஒன்று அறிக்கைக்குள்ள எல்லாம் சேர்ந்து செய்கிற, பிரிஞ்சது புறம் என்ன செய்யற, அவ்வளவும் வெளியாக்குறது. அவருக்கு எதிரான இன்னொருவோட சேர்ந்துக்கிட்டு எல்லாத்தையும் வெளியாக்குறது. இன்றைக்கு நாம சமூகத்திலே பார்க்கிறோம் எதிராக செயல்படுவது. ஆனா மூமின்கள் மூமின்கள் மீது வைத்திருக்கிற அன்பு உண்மையான அன்பாக இருக்க வேண்டும் என்ற ஒரு பாடத்தை இந்த சம்பவத்திலே நாம் கற்றுக்கொள்ள முடிகின்றது. அப்ப எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப இன்றைய வகுப்பிலே நாங்கள் தபூக் யுத்தத்தில் கலந்து கொள்ளாமல் பிந்தியவர்கள், கலந்து கொள்ளாமல் இருந்த மூன்று சாரார்களை பற்றி நாங்கள் படித்திருக்கிறோம். அதுல முதலாவது சாரார் யாரு?
தெளிவான நயவஞ்சகர்கள். அவர்களை பற்றி அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய தூதருக்கு சொல்லிக் கொடுத்து விட்டான். இரண்டாவது சாரார் யாரு? நியாயமான காரணத்தோடு கலந்து கொள்ளாதவர்கள். உதாரணத்துக்கு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், பலவீனமானவர்கள், நோயாளிகள், வசதி இல்லாதவர்கள். மூன்றாவது சாரார் இந்த மூன்று சஹாபாக்களும். அதுல பிரதானமான சஹாபியோட பேர் என்ன? கஅப் இப்னு மாலிக். இந்த மூன்று பேருக்கும் அல்லாஹ் சில தண்டனைகளை கொடுத்தான். ஐம்பது நாட்களுக்கு பிறகு அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கப்பட்டது. இப்ப இந்த சம்பவம், இந்த பாடத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையில இன்ஷா அல்லாஹ் பாடங்களாக எடுத்துக்கொள்வோம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.